அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சமையல் வீடியோ இல்லைங்க, இன்றைக்கி மல்லிகை சாமான் தான் வாங்கின வீடியோவை போட்டிருக்கேன். கொஞ்சம் கிச்சன் செட்டு, டப்பா, கிளாஸ்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வீடியோவாக போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், எப்படி இருக்குன்ட்டு பார்த்துருவோம். இப்போ எல்லோரும் வாங்குகிற மாதிரி தான் நான் வந்து மளிகை சாமான் வாங்கியிருக்கேன். சக்கரா கோல்டு, நரசூஸ் பிஸ்கட்டு, அப்புறம் வந்து நூடுல்ஸு, தனி நூடுல்ஸாக வாங்கிப்பேன், மசாலா ஐட்டங்கள் இல்லாமல். அப்புறம் வந்து கோதுமை பாஸ்தா, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளு உளுத்தம்பருப்பு, காராமணி பயிறு, அப்புறம் கல்கண்டு ஸ்வீட்டுக்காக வாங்கினேன். அப்புறம் சாம்பார் பொடி, அப்பளம், பச்சை பட்டாணி, ரவா, கோதுமை, மைதா, இப்படி ஐட்டங்கள். அப்புறம் மிளகா மல்லி இல்லை, சரியாயிடுச்சு. அதனால் அரைக்கிறதுக்காக மிளகு, ஜீரகம், மஞ்சள், மல்லி, மிளகாலாம் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசியும் பிரியாணி அரிசியும் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து நோம்பில் வாங்கினது நன்னாரிலாம், நன்னாரி, அப்புறம் வந்து ரோஸ் மில்க் சிரப்லாம் சரியாயிடுச்சு, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சோப்பு ஐட்டங்கள், அப்புறம் சர்ஃப் எக்ஸல் வாங்குவேன். இந்த முறை பவர் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குது பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்புறம் பவுடர்லாம் தீந்துருச்சு, அது வாங்கினேன். கோல்டு வின்னர் ஆஃபரில் ரெ ரெண்டு லிட்ரு போட்டிருக்காங்க, அதுவும் வாங்கி பார்ப்போம். அப்புறம் மயோனிஸ் வந்து வீட்டில் தான் நான் செய்வேன். சின்னதாக ஒரு பாக்கெட் வாங்கி பார்ப்போமேன்னு வாங்கியிருக்கேன், எப்போதும் வாங்கினதே கிடையாது. அப்புறம் பேராசூட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கேன், டெட்டால் வாங்கியிருக்கேன். இவ்வளோதாங்க, எல்லோரும் வாங்குகிற மாதிரி தான் நானும் வாங்கியிருக்கேன். வீடியோக்காக நான் வந்து இதெல்லாம் சொல்கிறேன். பிஸ்கட்டு, இந்த மாதிரி இவ்வளோ தான் மளிகை சாமானோட ஐட்டங்கள். அது எப்போதுமே நான் போடணும் அப்படிங்கிறதுனால இந்த முறை போட்டாச்சு. அப்புறம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், எப்படி இருக்குது மளிகை சாமான் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து கிச்சனுக்குள்ளே டப்பாக்கள் எட்டு டப்பா வாங்கினேன். இந்த டப்பா பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த குடமிளகாய் டப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து ஊறுகாய், சால்ட்டு, உப்பு, நெய்லாம் வச்சுக்கலாம். ஆனால் எதுவுமே இது வரைக்கும் யூஸ் பண்ணலை, அப்படியே ஷோகேஸ்லேயே இருக்குது. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அப்படியே தான் இருக்குது. பிடித்தமான பொருள் அப்படிங்கிறதால ஷோகேஸ்லேயே இருக்காங்க. அடுத்தது கிளாஸ் வந்து பழுத்தா மாதிரி ஆகிடுது, எல்லோ கலரில், இல்லைன்னா கைப்பட்டு உடஞ்சிடுது. அதனால் காஃபி கிளாஸும் ஜூஸ் கிளாஸும் வாங்கினேன். அதில் ஒரு ஆறு, அதில் ஒரு நாலு வாங்கினேன். கொஞ்சம் கிளாஸ் வந்து வெயிட்டாக தான் வாங்கிக்கிட்டேன், ஏன்னா உடையாது அப்படிங்கிறதுனால வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எனது வீடியோ பிடித்திருக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.